வணக்கம் நண்பா. உங்கள் வேலையை சிறப்பாக செய்ய வேண்டுமென்றால் செய்யும் வேலையை பிடித்து காதலித்து செய்ய வேண்டும். வேண்டா வெறுப்பாக செய்யும் வேலைகள் உங்களுக்கு வெற்றியை தராது. முழு ஈடுபாடோடு அனுபவித்து ஆர்வத்துடன் செய்யும் வேலைதான் வெற்றியையும் மனமகிழ்ச்சியையும் தரும். எனவே செய்யும் வேலையை பிடித்து செய்ய வேண்டும். வாழ்க்கையில் வெற்றியையும் தோல்வியையும் நிரந்தரம் என்று எண்ண வேண்டாம், தற்காலிகமானதே. எனவே தன்னம்பிக்கையுடனும் மன உறுதியுடனும் வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டும். நாம் பயணிக்கும் சாலையெல்லாம் நேரானது கிடையாது. பல வளைவுகளையும் கொண்டது, பல பள்ளங்களையும் கொண்டது, பல ஏற்றத்தாழ்வுகளையும் கொண்டது. எனவே அனைத்தையும் கடந்து செல்லும் மன உறுதி ஒருவரிடம் இருந்தால் அவரே தன் லட்சியத்தை அடைந்து கொள்வார். உங்களால் முடியும் என்று ஒரு விஷயத்தை நினைத்துவிட்டால் அதை அடைவதற்கான முக்கியமான ஒரு படியை எடுத்து வைத்து விட்டீர்கள் என்றே அர்த்தம். உங்கள் நம்பிக்கைதான் உங்கள் எண்ணம் மற்றும் உங்கள் உணர்ச்சிகளை வடிவமைக்கின்றன. உங்களை நீங்களே நம்புவது என்பது மிகவும் சக்தி வாய்ந்த மனநிலை. நாம் அனைவரும் நமக்கென ஒரு தனித்திறமையுடன் தான் பிறந்திருக்கிறோம். நாம் நம்மேல் நம்பிக்கை கொண்டிருந்தால் நம் திறமையையும் வலிமையையும் நமது வெற்றிக்காக பயன்படுத்தி சாதிக்க முடியும். தோல்விகள் எத்தனை முறை வந்தாலும் மன உறுதியுடன் முன்னேறிச் செல்ல வேண்டும். ஒவ்வொரு தோல்வியும் நமக்கு கற்றுக்கொள்வதற்கும் வளர்வதற்கும் ஒரு வாய்ப்பாகத்தான் இருக்கிறது. தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். தேவையானவற்றை கற்க வேண்டும். மாற்றங்களுக்கு ஏற்ப நம்மை மாற்றிக்கொண்டு சவால்களை சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். இந்த உலகில் நீங்கள் வாழும் நேரம் என்பது மிகவும் குறுகியது. அந்த நேரத்தை நமக்கு உண்மையான தேவைகளுக்கு செலவிட கற்றுக்கொள்ளுங்கள். அந்த பொன்னான நேரத்தை வீணாக்காதீர்கள். அந்த நேரத்தில் உங்களை பற்றி மற்றவர்கள் கூறும் கருத்துக்களை எண்ணி கவலைப்படாமல் நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வாழ்கிறீர்கள். எவருக்காகவும் உங்கள் தனித்துவ வாழ்க்கையை இழக்காதீர்கள். உங்கள் விருப்பம் மற்றும் ஆர்வத்தை புரிந்து கொண்டு அதில் உங்கள் நேரத்தை பயனுள்ளதாக செலவிட்டால் உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி என்பது வேகத்தினாலும் உடனடி முடிவுகளாலும் வருவதல்ல. அது விடாமுயற்சியினாலும் மன உறுதியினாலும் சிறிது சிறிதாய் அடைந்து கொள்ளும் விஷயம். நீங்கள் முன்னோக்கி சென்று கொண்டிருக்கும் வரை நீங்கள் தோல்வி அடையவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கென ஒரு லட்சியத்தை நிர்ணயித்து அதில் சிறிய முயற்சிகளை செய்து உங்கள் வெற்றி பாதையில் வெற்றியை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். தன்னம்பிக்கை உடைய மனிதனுக்கு தோல்விகளும் தடைகளும் அவன் முன்னேறிச் செல்லும் படிக்கட்டுகள் தான். அவன் முயற்சிக்கு எல்லைகளே கிடையாது. அடையும் வெற்றிகளுக்கும் பாராட்டுகளுக்கும் எல்லைகளே கிடையாது. அவன் வெற்றி விண்ணை தொடும் அளவுக்கு உயர்ந்து நிற்கும். அத்தகைய தன்மையுள்ள மனிதர்களே வெற்றியாளர்களாக திகழ்கின்றனர்.
உன்னை சுற்றி நடக்கும் சூழ்நிலைகளுக்கு உங்களை கட்டுப்படுத்தும் அதிகாரத்தை கொடுத்து விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் முடிவுகளை சரியாகவும் உங்கள் முன்னேற்றத்திற்காகவும் எவ்வாறு எடுக்க வேண்டும் என்று மிகவும் யோசித்து எடுக்க வேண்டும். அதற்காக உழைக்க தயாராக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பாதையில் சென்று உங்களால் வெற்றி அடைய முடியும். நம் கனவுகள் என்பது நமக்கு நோக்கத்தையும் நம் வாழ்க்கைக்கு ஒரு திசையையும் காட்டுகிறது. அது நம் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றவும் முடியாததை முடித்து காட்டவும் வெற்றிகளை பல அடைந்து கொள்ளவும் ஆரம்ப புள்ளியாக உள்ளது. எனவே கனவு காணுங்கள். அந்த கனவை அடைவதற்கான லட்சியத்தை உருவாக்குங்கள். அதற்காக உண்மையாக உழைத்தால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கதவை தட்டும். உங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அதுவே வழிவகுக்கும். நேரம் கடந்து போய்க்கொண்டே இருக்கிறதே என்று வருந்தி இருக்கும் நேரத்தை வீணாக்காதீர்கள். உங்கள் கவனத்தை முழுமையாக உங்கள் இலக்கின் மீது வைத்து அதற்காக உங்கள் நேரத்தை திறம்பட செலவழிக்கும் போதே உங்கள் வெற்றிக்கான முன்னேற்றத்தை நீங்கள் அடைகிறீர்கள். கடிகாரம் நிற்காமல் ஓடிக்கொண்டே இருப்பது போல நீயும் உனது லட்சியத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருந்தால் வெற்றி உங்களை தேடி வரும். உங்கள் வாழ்க்கையில் இன்று இருக்கும் பிரச்சனைகளும் நிலையில்லாமல் இருக்கும் சூழ்நிலைகளும் அதனால் ஏற்படும் பயமும் தான் உங்கள் வாழ்க்கையின் பெரிய லட்சியங்களை உங்களால் அடைய முடியாமல் தடையாய் உள்ளது. உங்களை முழுமையாக நம்பி உங்கள் மேல் உங்களுக்கு இருக்கும் சந்தேகங்களை அகற்றி மன உறுதியுடன் என்னால் முடியும் என்று ஒரு விஷயத்தில் இறங்கினால் அங்கு வெற்றியை தவிர வேறு எதுவும் கிடைக்காது. நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.